स्वयं यजस्वधनुवं दिशानः मुह्यन्वन्यमिदस्य पत्नायक आस्मां भावा सूरिरस्तु।
विद्महे महादेवाय देवी तन्नो रुद्रः प्रचोदयात् स्वाहा।
विश्वकर्मण् वर्धनेन त्रातारमिन्द्रमकृणोदपत्यं तस्मै विशस्समनमन्द पूर्वीरयमुग्रो विगव्यो यथा सत्।
विद्महे महादेवाय देवी तन्नो रुद्रः प्रचोदयात् स्वाहा।
समुद्राय वयोनाय सिन्धूनापतये नमः। नदीनां सर्वासां मित्रे सुगता विश्वकर्मणे विश्वाहा मध्यं हविः।
विद्महे महादेवाय देवी विकरणाय नमो फलविकरणाय नमो फलाय नमो फलप्रमदनाय नमो सर्वभूतमनाय नमो मनोन्मनाय नमो नमः स्वाहा।
परो दिवा पर एव पृथिव्या परो देवेभिरसुरैर्गुहायते गर्भं प्रथमं तत्र आपो यत्र देवा समगच्छन्त विश्वे।
वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय नमो फलविकरणाय नमो फलाय नमो फलप्रमदनाय नमो सर्वभूतदमनाय नमो मनोन्मनाय नमो नमः स्वाहा।
गर्भं प्रथमं तत्र आपो यत्र देवा समगच्छन्त विश्वे। एतस्य नानापत्येकमर्पितं यस्मिन्निदं विश्वं भुवनमविस्तृतम्।
वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालाय नमः कलविकरणाय नमो फलविकरणाय नमो फलाय नमो फलप्रमदनाय नमो सर्वभूतदमनाय नमो मनोन्मनाय नमो नमः स्वाहा।
विश्वकर्मा देव आदिगन्धर्वो भवत् द्वितीयः तृतीयः पिता
वामदेवाय नमो।
सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणाधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवं स्वाहा। आयनं द्रविणं समग्नोरसय पूर्वे चरितारो न भूणा सूर्ता सूर्ता रजसो विमाने ये भूतानि समग्रण्वन्निमाने।
ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्मा स्वाहा।
नदं विरागैतं ददानान्यद्य स्वाहमन्तरं भवानि निहारेण प्रावृता जल्पया चातुर्भुक्तसा।
உலக வரலாற்றில் முதன்முறையாக வேதங்கள் போற்றும் வைஸ்வகர்மன மகா இயக்கம், அதாவது விஸ்வகர்ம மகாயாகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. 7-7-2025 திங்கள் மாலை பூர்வாங்க பூஜைகளுடன் ஆரம்பித்து 10-7-2025 வியாழன் அன்று நிறைவு பெற்றது. இந்த மகா யாகமானது பஞ்ச பிரம்ம மந்திரங்களுடன் 5 காலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு காலத்திற்கும் நம்முடைய 25 ரிஷிகளின் நினைவுகளுடன் மொத்தம் 125 ரிஷிகளின் நினைவுகளுடன் நடைபெற்றது. இதில் விஸ்வகர்மா சூக்த மந்திரத்துடன் பஞ்ச பிரம்ம மந்திரங்களும் இணைந்து ஆகுதிகளாக வழங்கப்பட்டது.
இது ஒரு ஆத்மார்த்தமான பூஜையாகும். விஸ்வகர்மா சமூகத்திற்காக, அதனுடைய மரபியல் மீட்பிற்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக, ஆன்மீக எழுச்சிக்காக, நமது பாரம்பரிய கலாச்சார மீட்டெடுப்பிற்காக, ஆச்சார அனுஷ்டான வளர்ச்சிக்காக பக்தி சிரத்தையுடன் நடைபெற்ற இந்த மகா யக்ஞமானது யாரிடமும் எவரிடமும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நிகழ்த்தப்பட்ட மகா யக்ஞம் ஆகும். நமது சமூக மக்களிடம் இருக்கக்கூடிய அறியாமையை அகற்ற வேண்டியும், ஆணவம் என்னும் மலத்தை அழிக்க வேண்டியும், அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டியும், சமயோசிதமாக யோசிக்க வேண்டியும், கருத்துக்களை கவனமுடன் கவனிக்க வேண்டியும், வீரத்துடன் விவேகமும் இருக்க வேண்டியும் இந்த மகா யக்ஞமானது நிகழ்த்தப்பட்டது. நல்ல தலைமுறைகளை உருவாக்கிட வேண்டி, அந்த தலைமுறைகளுக்கு அறிவாற்றலும் வலிமையும் பெருகிட வேண்டி பிரார்த்தனையும் செய்யப்பட்டது. எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும், அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும், அனைவரும் செல்வ செழிப்புடன் செழிப்பில் சிறந்த விளங்க வேண்டும் என்றும், அனைவரும் சிறந்த சிந்தனைகளுடன் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த பிரார்த்தனைகளோடு இந்த மகா யாகமானது நிகழ்த்தப்பட்டது. விராட் ஸ்ரீ விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் என்றென்றும் எல்லோருக்கும் நிலைத்திருக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா? வினையாலே படும் பாடல் அணை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா? கலைத்தேன் ஜென்மம் எடுத்து முருகா.
நமோ விஸ்வகர்மனே. வைஸ்வகர்மன மகாயஜ்ஞம் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் 4, 3, 2 அத்தியாயத்தில் வரக்கூடிய பிராணபிருத் என்று சொல்லக்கூடிய மந்திர பாகத்தில் 5 ரிஷிகள் மிகவும் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது வசிஷ்டர், ஜமதக்கனி, பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், விஸ்வகர்மா. இந்த 5 ரிஷிகளும் 5 திசைகளாக பார்க்கப்பட்டு இதில் ஊர்த்வ திசையாக ஆதி மூலமாக ஆதியாக நின்று விஸ்வகர்ம மகரிஷியினால் பார்க்கப்பட்ட இந்த மகாமந்திரமே இந்த விஸ்வகர்ம சூக்தமாகும், மந்திரமாகும். இதில் இந்த மந்திரங்களின் துணை கொண்டு வேதகா தொடங்கி இன்றளவிலும் இந்த வைஸ்வகர்மண ஹோமே விநியோகா என்று ரிஷிகளாலும் மகான்களாலும் ஆச்சாரிய பெருமக்களாலும் நிகழ்த்தப்பட்ட இந்த வைஸ்வகர்மண மகா யஜ்ஞமானது ரிஷிகளினுடைய ஆசீர்வாதத்தாலும் அனுகிரகத்தாலும் இன்று நமது குருகுலத்தில் நிகழ்த்தப்பட்டது. ஆதிகாலம் தொடங்கி நிகழ்த்தப்பட்ட இந்த மகா யஜ்ஞமானது சிறிது காலம் காலச்சக்கரத்தினால் அது மறைந்து போய் எவராலும் நினைக்கப்படாமல் இருந்த இந்த மகா யஜ்ஞத்தை மீண்டும் அந்த விஸ்வம் கர்மம் கிரியதே இது, இந்த பிரபஞ்சத்தை யார் சிருஷ்டி செய்தார்களோ அந்த சக்தியை, அந்த ஆற்றலை, அந்த எனர்ஜியை விஸ்வகர்மா என்று வேதங்கள் ரிஷிகளால் போற்றப்படுகின்றது. அப்படி இந்த விஸ்வத்தை செயல் வடிவம் அமைத்து கொடுத்த அந்த விஸ்வகர்ம பகவானை குறித்துண்டான இந்த யஜ்ஞமே வைஸ்வகர்மண மகா யஜ்ஞம் என்று சொல்லப்படுகின்றது. இதை பயன்படுத்தி அபானபிருத் என்று சொல்லக்கூடிய 5 ரிஷிகள் 4 3 3 கிருஷ்ண யஜுர்வேதத்தில் சொல்லப்பட்ட சாணக, சனாதன, அகபூன, பிரத்ன, சுபர்ண ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய இந்த அபானபிருத், அதாவது சூக்ஷ்ம வடிவமாக இருக்கக்கூடிய சூக்ஷ்ம பிரபஞ்சத்தை அடிப்படையாக கொண்டு, சூக்ஷ்ம திசைகளை அடிப்படையாக கொண்டு இதில் 4 5 திசைகளுக்கு 5 ரிஷிகளாக பார்க்கப்பட்டு அவர்களால் இது ஆமோதிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த யஜ்ஞமானது 5 ரிஷிகளால் வழங்கப்பட்ட இந்த மகாமந்திரத்தின் துணை கொண்டு இந்த வைஸ்வகர்மண யஜ்ஞமானது நிகழ்த்தப்பட்டது. சைவத்தை சிவனை அனுஷ்டிப்பவர்கள் சைவர்களாகவும், விஷ்ணுவை அனுஷ்டிப்பவர்கள் வைஷ்ணவர்களாகவும், விஸ்வகர்மாவை அனுஷ்டிப்பவர்கள் வைஸ்வகர்மணர்களாகவும் வேதகாலம் தொடங்கி இது நடைமுறையில் இருந்து வந்த இந்த நிகழ்வானது கால ஓட்டத்தில் காணாமல் போனது. இதை மீண்டும் வேத தர்மங்களோடு வேதத்தின் அடிப்படையிலே இந்த தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த வைஸ்வகர்மண மகா யஜ்ஞமானது நிகழ்த்தப்படுகின்றது. ஏனென்றால் உலகம் நிலைநிறுத்தப்படுவது இறைவனால், அந்த இறைவன் இந்த யஜ்ஞத்தினால் நிலைநிறுத்தப்படுகின்றார். இறைவனுக்கு அந்த எனர்ஜியானது இந்த யஜ்ஞங்களின் மூலமே கிடைக்கப்பெறுகின்றது. அந்த யஜ்ஞத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த எனர்ஜியானது பிரபஞ்சத்தினுடைய சக்திக்கும் அதனுடைய எனர்ஜிக்கும் இது மீண்டும் மேலும் வலிமையை ஊட்டுகிறது. அப்படி அந்த பிரபஞ்சத்திற்கு பஞ்சபூதங்களுக்கு அந்த எனர்ஜியானது யஜ்ஞத்தின் மூலமாக கிடைக்கப்பெறும் பொழுது அந்த பஞ்சபூதங்களின் அடிப்படையில் அமைந்த இந்த பிரபஞ்சமானது அனைத்து வலிமையும் எனர்ஜியும் கிடைக்கப்பெறுகின்றது. அப்படி கிடைக்கப்பெற்ற அந்த பஞ்சபூதங்கள் இந்த பிரபஞ்சத்தில் வளமையையும் செழிப்பையும் உண்டாக்குகிறது. அப்படி செழிப்பான இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூட இந்த உயிரினங்களும் செழிப்புடன் வளமையுடன் வாழ்கின்றது. இப்படியாக உணர்ந்த அந்த ரிஷிகள் தான் இந்த வைஸ்வகர்மனை மகா யஜ்ஞத்தை நிகழ்த்தினார்கள், நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் நாம் நிகழ்த்தி கொண்டே இருப்போமாக. ஹரியோம் தச்சத். நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே. நமஸ்காரம். ஓம்.